ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது 2026 எப்படி study பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது group 4 question GK question பார்த்துட்டு அது சின்னதாக ஒரு அனலைசிஸ் பண்ணிவிட்டு எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாருக்கும் இருக்க ஒரு கொஷின் என்னென்னா வந்து ஸ்கூல் புக்ஸ் படிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம குரூப் 4 கொஷினை பார்த்ததுக்கப்புறமா ஸ்கூல் புக்லேருந்து மேக்ஸிமம் கொஷின்ஸ் வரலை. அதனாலே எல்லாருமே மன உளைச்சல் ஆளாகி நெக்ஸ்ட் எக்ஸாம் கூட படிச்சிருக்க மாட்டோம். குரூப் 2 எக்ஸாமுமே நிறைய பேர் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து படித்த மாதிரி தெரியல. ஏன்னா ஸ்கூல் புக்லேருந்தே அவங்க நிறைய கேட்கறது இல்லை. ஆனால் ஃபுல்லாக ஒமிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுலேருந்து கொஷின் வந்திருந்தது, பட் டிக் பண்ணி கேட்டிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸை ஃபஸ்ட்டு படித்து முடிக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவங்க ஸ்கூல் புக்கை ஃபுல்லாக ஒமிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அவுட் சோர்ஸ் கொஷினே கேட்கல. ஸ்கூல் புக்லேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அதை இந்த வீடியோலேயே நம்ம பார்க்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் படிக்கணும் தான், படிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு அவுட் சோர்ஸு நம்ம அதை பேஸ் பண்ணி தான் அவுட் சோர்ஸ் நம்ம புக்கு படிக்கணும். அடுத்தது வந்து பிகினர்ஸ் எப்படி படிக்கிறது, நான் ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருக்கேன் எப்படி படிக்கிறது அப்படின்ற கொஷின்ஸ்க்கெலாம் வந்து வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2019 அமிர்தசரஸ் நகரில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்றது. 10th history புக்லேயுமே இதை படிச்சிருப்போம், 12th ஹிஸ்ட்ரியிலேயுமே இதை நம்ம படிச்சிருப்போம். ஆனால் சர்பட்டம் சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிருப்போம். இங்கிலீஷ் கொஷின் பார்த்தவங்க கரெக்டாக போட்டிருப்பாங்க. புக்கில் இருந்து வந்த ஒரு கொஷின் இது. Next 12th economics lesson number 11 பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடலேருந்து இந்த கொஷின் எடுத்திருக்காங்க. டைரெக்டாக எடுத்திருக்காங்க. பாம்பே திட்டம், காந்திய திட்டம்னா SN Agarwal திட்டம், மக்கள் திட்டம் MN Rai திட்டம், சர்வோதயா திட்டம் 11th எக்கனாமிக்ஸ்லேருந்து எடுத்திருக்காங்க. அதாவது குரூப் 4 கொஷினில் ஃபுல்லாக 11th 12th இறங்கிட்டாங்க. 6th to 10thலேருந்து maximum question வந்த மாதிரி தெரியல, ஃபுல்லாக 11th 12thலேயே இறங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கொஷின் வந்து 11th polity lesson number 13 சமூக நீதி. இது வந்து ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டில் இருக்க ஒரு கொஷின் தான். அரசு புறம்போக்கு நிலங்களை தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு வழங்குவதன் வாயிலாக அரசின் நிதி வருவாயினை பெருக்கிக் கொள்ளலாம் என்கிற 1892ஆம் ஆண்டைய திருமன்ஹிரை அறிக்கையினை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு இது திருமன்ஹிரை இந்த மாதிரி ஒரு அறிக்கையை தாக்கல் செய்வார் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர். இது வந்து பாக்ஸ் கண்டென்ட் அப்படி டைரெக்டாக கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து இதில் வந்து கூற்று சரி, காரணம் வந்து இந்த பஞ்சமர் பள்ளிகள் செங்கல்பட்டில் உள்ள பஞ்சமி நிலங்களில் நடத்தி வந்தனர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது இல்லைன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. இது புக்கில் அப்படியே பாக்ஸில் இருக்க டைரக்ட் கொஷின் தான். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.
12th ethics book lesson number 7 சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். 12th ethics book படிச்சிருந்தீங்கன்னா இதை அட்டன் பண்ணியிருப்போமான்னு கேட்டால் இல்லை, ஏன்னா இது ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டும் இல்லை. ராமலிங்க அடிகளாரை பற்றிய எந்த கருத்து சரியானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ராமலிங்க அடிகளாரை பற்றி ஒரு 20 பாயிண்டில் ஒரு 3 பாயிண்ட் எடுத்து இது எது சரியானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்தளவு மனப்பாடம் பண்ணியிருப்போமா என்னன்னு தெரியல, ஒரு வாட்டி வாசிச்சு விட்டுருந்துருப்போம். ஆனால் வந்து ராமலிங்க அடிகளாரை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கிறதுனால இதை வந்து எலிமினேட் பண்ணலாம், எது எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் விவசாயிகளுக்கான இரவு நேர பள்ளியை எங்கேயும் நடத்தின மாதிரி நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை ஒமிட் பண்ணியிருந்து கரெக்டாக ஆன்சர் போட்டால் போட்டிருக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், இசைக்கருவிகள் தவிர்த்து மனம் ஒன்றிடல் வேண்டும் என்றார், அப்படியே கேட்டிருக்காங்க, புக்கில் இருந்து அப்படியே எடுத்து கேட்டிருக்காங்க. தேர்ட் பாயிண்ட்டுமே மனித தொண்டாற்றல் மூலம் வாழ்வில் முழு பயனை பெற்று இறையோடு ஒன்ற வேண்டும், இந்த பாயிண்ட்டுமே அப்படியே எடுத்து கேட்டிருக்காங்க 12th ethics புக்கில் இருந்து. இந்த மாதிரி கொஷின்ஸ் இதெல்லாம் வந்து அவுட் சோர்ஸ் போயிட்டாங்க, எங்கேருந்து எடுத்தாங்கன்னே தெரியாத மாதிரி அளவு போயிட்டாங்க. நாமளுமே இதெல்லாம் பார்த்தோன்னே என்னடா கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு அவுட் சோர்ஸ் புக் அப்படின்னு பார்த்தோம், கா வெங்கடேசன். ஏன்னா TNPSC படிக்கிறவங்க மேக்ஸிமம் தமிழில் தான் படிப்பாங்க. கா வெங்கடேசன்றவர் தமிழில் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே புக்கு போடுறாரு. ஸோ அது படிக்கலாம். இல்லைனா ஆன்லைன் சோர்ஸஸே நிறையா இருக்குது. ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னா அந்த டாப்பிக்கை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணோன்னா வீடியோஸ், PDF எல்லாமே இருக்குது. நம்ம அதெல்லாம் எடுத்து நம்ம ஒரு நோட்ஸாக மேக் பண்ணலாம். மேக் பண்ணி அதிலிருந்து படிக்கலாம். இல்லைனா TN career services அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு வெப்சைட் இருக்குது, tn.government.in. இந்த வெப்சைட்டில் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறையா சோர்சஸ் படிக்கிறதுக்கு, TNPSC group 1 group 2 எல்லாம் படிக்கிறதுக்கு நிறைய சோர்சஸ் இருக்கும். அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து study பிளான் என்ன பண்ணுறது, எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே காலையில் ஒரு திருக்குறள் படிச்சிருங்க. ஏன்னா காலையில் திருக்குறள் படிக்கும்போது ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அதில் வர கருத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு காலையிலேயே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தர மாதிரி இருக்கும். ஸோ வந்து காலையில் எடுத்ததுமே திருக்குறள் படிச்சிருங்க. ப்ளஸ் தமிழுமே வந்து ஏதாவது ஒரு டாபிக் காலையில் எடுத்து ஒரு பிரித்தெழுதுகவோ சேர்த்து எழுதுகவோ ஏதாவது கலைச்சொற்கள் இல்லைனா வந்து ஊரின் மருவு இதெல்லாம் வந்து காலையில் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து படிச்சிருங்க. ஏன்னா வந்து அது படிக்கும்போது நம்மளுக்கு மைண்டில் நல்லா ஏறும். ப்ளஸ் வந்து அது ஒரு லைட்டான டாப்பிக்குன்றதுனால நம்மளுக்கு காலையில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்.
திருக்குறளை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் படிச்சிருங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா கண்டென்ட்டுமே படிச்சிருங்க. ஏன்னா ஸ்கூல் புக்கில் திருக்குறள் அதோட பொருள் மட்டும் இல்லாமல் திருக்குறள் சம்மந்தப்பட்ட செய்திகளும் வந்து இருக்கும். நம்மளுக்கு தமிழ் மட்டும் இல்லாமல் ஜிகேல கொஷின் எடுக்கும்போது நம்மளுக்கு திருக்குறளும் தேவைப்படும், திருக்குறள் சம்மந்தமான செய்திகளும் தேவைப்படும். அப்போ அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை நல்லா படித்து முடிச்சிடணும். 25 அதிகாரங்களில் இருக்க அந்த இதை மட்டும் படிக்காமல் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா திருக்குறள் பொருள், அதற்கு என்ன அணி, இந்த மாதிரி எல்லா செய்திகளையுமே கலெக்ட் பண்ணி படிக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறமேட்டா 25 அதிகாரங்கள் நம்மளுக்கு தமிழில் கொடுத்துருக்க ஸ்பெசிஃபிக் அதிகாரங்கள்லையும் ஒவ்வொரு அதிகாரங்களில் 10 குறள்கள் வீதம் 250 குறள்களையும் மனப்பாடம் பண்ணிடணும். எப்படின்னா பொருளை படிச்சுட்டு அப்புறமேட்டா வந்து குறளை படித்து பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிய இன்னும் வாய்ப்பு இருக்குது. குறள் படிச்சுட்டு பொருள் படிச்சுட்டு மைண்ட்லேயே ஏற்றாமல் அப்படி இருக்காதிங்க. ஃபஸ்ட்டு பொருளை படிச்சிருங்க. பொருளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு குறளை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறள் இன்னுமே ஈஸியாக ஞாபகம் வர வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை பாருங்கள். நம்ம ஏன் ப்ரீவியஸ் இயர் கொஷினை திருக்குறளுக்கு கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, எப்படிலாம் திருக்குறள்லேருந்து கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு புரிதல் வரும். ஏன்னா திருக்குறள் வந்து சும்மா படித்தோம் மனப்பாடம் பண்ணணும்னு இல்லாமல் இது வந்து மலையை விட பெரியதா, கடலை விட பெரியதா அப்படிலாம் வந்து சின்ன சின்ன ட்ரிக் கொஷின்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது நம்மளுக்கு அது இன்னுமே நல்லா ஞாபகத்தில் வர வாய்ப்பு இருக்குது. காலையில் இது முடிஞ்சுதா, ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் ரீசனிங் அப்படி போயிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு ஆஃப்டர்நூனில் நல்ல தூக்கம் வர வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் லேசியாக ஃபீல் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் நம்மளுக்கு ஆப்டிடியூட் பண்ணும்போது மைண்ட் இன்னுமே ஆக்டிவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து தூக்கம் வராது. ப்ளஸ் வந்து வேறு எந்த சப்ஜெக்ட் படித்தாலுமே நம்மளுக்கு மத்தியான டைமில் அது அவ்வளோக்கா மைண்டில் நிற்கும்னு சொல்ல முடியாது. ஸோ வந்து மத்தியான டைம் ஆப்டிடியூட் ரீசனிங்கில் போயிடலாம். அப்புறமேட்டா கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டே நம்ம ஈவினிங்கில் இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் இல்லைனா ஏதாவது ஒரு ஹிஸ்ட்ரி ஏதாவது ஒரு டாபிக் போயிடலாம். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து என்ன நான் இம்பார்ட்டண்ட்டாக படிக்க சஜஸ்ட் பண்ணுவேன்னா, தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து எல்லா கொஷின் பேப்பர்லேயுமே தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் நிறைய கொஷின்ஸ் பார்க்குறோம். குரூப் ஃபோர்லேயுமே கொஷின்ஸ் பார்த்துருந்துருப்போம். அடுத்தது வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் செயற்கைக்கோள் ராக்கெட் சம்மந்தப்பட்ட செய்திகளை படிச்சுக்கோங்க. நம்ம சயின்ஸு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்னு சொல்லிட்டு மூணும் படிச்சுட்டு அப்படி படிக்கிறதோட இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸில் வர சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 5 கொஷின் நம்மளுக்கு சயின்ஸில் கேட்பாங்கன்னா ஒரு 2 கொஷின்ஸ் இதிலே வந்துடும். அதனால் நம்மளுக்கு அது படிக்கணுன்ற சயின்ஸை வந்து ஒமிட் பண்ணிவிட்டு மற்ற வெயிட்டேஜ் அதிகமாக இருக்க டாப்பிக்கு இன்னும் நேரம் ஒதுக்க நல்ல வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து தொல்பொருள் ஆய்வுகள்.
தொல்பொருள் ஆய்வுகளை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறைய ஃபண்டு ஒதுக்கி இதுக்கு வந்து நிறைய தொல்பொருள் ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்க. ஸோ வந்து தொல்பொருள் ஆய்வுகளுக்கு இன்னுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் கொஷின்ஸும் நிறையா வந்திருக்கு. ஏன்னா தமிழ்நாடு அந்த யூனிட்லேயுமே வர தொல்பொருள் ஆய்வுகள் நிறையா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சுருந்துருப்பாங்க. ஸோ வந்து தொல்பொருள் ஆய்வுகளையும் என்ன இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் டெய்லி ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் எழுதி வச்சு படிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ குரூப் 4 கொஷினை வந்து இந்த தமிழ்நாடு அரசு திட்டங்களில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு விடியல் பயண திட்டம். இந்த விடியல் பயண திட்டமும் வந்து நம்ம அப்படியே கெஸ் பண்ணியே போட்டிருக்கலாம். ஏன்னா வந்து இப்போ இருக்க தமிழக அரசு வந்ததுமே சைன் பண்ண திட்டம் இதுதான். ஸோ வந்து கெஸ் பண்ணியும் போட்டிருந்துருக்கலாம் இந்த கொஷினை மே 2021ன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா ஆனால் வந்து நம்ம எழுதி வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே டேட் உள்பட எழுதி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இல்லம் தேடி கல்வி திட்டம். இந்த கூற்று காரணம் கொடுத்துட்டு ரெண்டுமே பாசிட்டிவாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு அரசின் திட்டம் மட்டும் இல்லை, எந்த திட்டமாக இருந்தாலும் பாசிட்டிவாக ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வந்து ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்கும். மத்திய அரசு திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசு திட்டமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கண்ணை மூடிக்கிட்டு கூற்று சரி காரணம் சரி அப்படின்னு போட்டுடலாம் பாசிட்டிவாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா. ஸோ அது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க எப்பயுமே. நெக்ஸ்ட்டு வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் பாருங்கள், ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. ரெண்டுமே இந்த மாதிரி ராக்கெட் சம்மந்தப்பட்ட இந்த கொஷின்ஸ் தான். இதில் டேட் உள்பட கேட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாருக்குமே இந்த GSLV F-15 பார்த்தோன்னா என்னைக்கு ஏவனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 2025ன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஞாபகம் இருந்திருக்கும். ஆனால் வந்து டேட் வந்து நிறைய பேருக்கு மறந்துருக்கும். ஸோ வந்து அதில் நான் நிறைய பேர் மார்ச் 8ன்னு கூட போட்டிருந்திருப்பீங்க. டேட் உள்பட ஞாபகம் வச்சு போடுங்க. ஏன்னா இப்போ ககன்யானை பற்றிய நிறைய செய்திகள் வருது. ப்ளஸ் இப்போ CMS-3 வந்து அதிக எடையுள்ள ஒரு செயற்கைக்கோளை வந்து ஏவிருக்காங்க. இதெல்லாம் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வர வர எக்ஸாம்ஸில் இதை பற்றின கொஷின்ஸ் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது இப்போ study பிளான் போட்டாச்சு. நான் அப்படி இல்லை, எனக்கு நான் இப்போ தான் பிகினர்ஸ், நான் எப்படி படிக்கிறதுனா ஃபஸ்ட்டு நீங்கள் சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சிலபஸை டவுன்லோட் பண்ணி அந்த சிலபஸில் வந்து எந்த சப்ஜெக்ட்ஸுக்கு என்ன அதிகமாக வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க, எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். பிகினர்ஸாக இருக்க வந்த ஒரு 2 நாள் படித்தேன் அப்படின்னு இல்லாமல் கன்சிஸ்டன்சியாக படிங்க. அப்போ தான் வந்து ஒரு 2 நாள் படிச்சுட்டு 2 நாள் விட்டாலுமே நம்மளுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் பெருசாக இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிருங்க. ஸோ காலையிலே வந்து நீங்கள் அந்த இது லன்ச்சு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டைம் வந்து இருக்கும். ஈவினிங் வரைக்குமே ஸ்கூலுக்கு பசங்க போயிட்டு திரும்பி வர வரைக்குமே உங்களுக்கு டைம் நிறைய இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு இது போட்டுக்கோங்க, ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோங்க. ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே, இப்போ நம்ம இதுக்காக சென்டருக்கு தனியாக போகணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே வந்து இது மாதிரி வந்து படிச்சுக்கிட்டு டெஸ்ட் போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா ஹவுஸ் ஒய்ஃப்க்கு இதுதான் சூட்டபுளாக இருக்குன்றது என்னோட ஒரு கருத்து. இது தாங்க எனக்கு தெரிஞ்சது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அனலைஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.